90 காலகட்டத்தில் வீழ்ந்து போய் கிடந்த எம் சமூகத்தை எழுச்சிமிகு சிங்கநகர் பாதையில் அழைத்து சென்ற மாவீரன் சமூக பணியாளர் அவர்களின் இழப்பு என்பது முக்குலத்தோர் சமூகத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் ஒரு மாபெரும் இழப்பு. அதே போல எங்கள் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் மீது பற்றும் பாசமும் உடைய ஒரு மாபெரும் தலைவர். எங்கள் தலைவர் அவர்கள் அதாவது ஏற்கனவே தேதி குறிக்கப்பட்ட கல்யாண நாட்கள் இருப்பதால் இங்கு வர முடியவில்லை. கண்டிப்பாக தலைவர் அவர்களின் இல்லத்துக்கு நேரடியாக வந்து அவருக்கு ஆகிய புகழ் அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் கண்டிப்பாக செலுத்துவார்கள். அதே போல இன்று ஒட்டுமொத்த முக்குலத்தோர் கிராம மக்களும் முக்குலத்தோரும் மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவத்தில் ஆழ்ந்துள்ளார்கள். இங்கு அதாவது யாரும் இங்கு வர முடியல. ஒவ்வொரு ஊரில் இன்னைக்கு வந்து யாருமே வந்து காலையில இருந்து சாப்பாடாக்கல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய துக்கம். அவருடைய மறைவு என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் ஒரு மறைவு. அவருடைய விட்டு சென்ற பணியை நாம் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் கண்டிப்பாக கடைபிடிப்போம். கண்டிப்பாக அவர் மறைந்தாலும் அவரது புகழ் என்றும் மறையாது என்று அவருக்காக மூவேந்தர் சார்பாக வீர வணக்கம் செலுத்துகிறேன். வீர வணக்கம். நன்றி, வணக்கம்.